ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக கொத்தமல்லி விதைகளை வச்சு சட்னி பண்ணுவோமா? நல்லா டேஸ்டாக இருக்குங்க தோசை இட்லியோட. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கொத்தமல்லி விதைகளை சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் உளுந்து சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது கூடவே 20 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல புளியை நான் எடுத்து வச்சிருக்கேங்க, அதுவும் சேர்த்துட்டு கொஞ்சமா கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்த பிறகு 20 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமா தேங்காவை கட் பண்ணி வச்சிருக்கேங்க, அதுவும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்ப நல்லா ஆறட்டுங்க. இப்ப அதுக்குள்ளார நம்ம கொத்தமல்லி விதைகளை வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அது மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா இதை போல அரைச்சிட்டு வந்துருங்க. இப்ப நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. நம்ம ஏற்கனவே கடாயில வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் இது கூடவே சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இத போல நைஸா அரைச்சிட்டு வந்துட்டு கடாயில ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, மிக்சி ஜார்ல உள்ளதெல்லாம் இது கூடவே சேர்த்துட்டு இப்ப எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்களேன். நல்லா கொதிச்சு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாத்தீங்களா? கொத்தமல்லி வாசனையா சூப்பரா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுல்ல மாத்தி இதை போல ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் இது கூட எல்லாம் சூப்பரா இருக்குங்க. நல்லா டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர்.